வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த அஷ்டக வர்க்கத்தை பற்றி சில நோட்ஸ் வந்து பார்க்கலாம். அதாவது சில குறிப்புகள், இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு. ஸோ இந்த அஷ்டக வர்க்கம் இல்லை அஷ்டவர்க்கா அப்படின்னு எழுதியிருக்கும். சர்வாஷ்ட வர்க்கம் SAV அப்படின்னு ஆங்கிலத்தில் SAVன்னு இந்த உங்களுடைய ஜோதிட நோட்டு புக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட் போட்டிருந்தீங்கன்னா. ஸோ இந்த கட்டம் பழைய கையில் எழுதின ஜாதக புக்லேயும் இந்த கட்டம் கண்டிப்பாக இருக்கும். சர்வாஷ்டக வர்க்கம்னு போட்டு 337 மதிப்பெண் தான் எல்லாத்துக்குமே டோட்டலாக கவுண்ட் பண்ணிங்கன்னா. ஸோ இதை வைத்து என்ன ப்ரெடிக்ஷன் பண்ணலாம் அப்படின்னா, இந்த நம்பர்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு பேர் வந்து பரல்கள் அப்படிம்பாங்க. அல்லது ஆங்கில புத்தகத்தில் படிச்சிங்கன்னா பிந்துஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை வச்சு நாம் எப்படி ப்ரெடிக்ஷன் பண்ணுறது அப்படின்னா, ஸோ உதாரணத்துக்கு லக்னம், ஒருவர் ஜாதகத்தில் ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பார். 12 ராசிகளில் லக்னம் லா ஏதாவது ராசியில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த உதாரண ஜாதகம் பார்த்தீங்கன்னா துலா லக்னம், இது துலாம் வீடு, அதனால் துலா லக்னத்தில் பிறந்திருக்கார். அப்போ துலாம் லக்னத்தில் அப்படியே நீங்கள் இது மேட்ச் பண்ணி பார்க்கணும். இங்கே வந்து 32 பாயிண்ட் இருக்குது. அப்போ 32 வயதுக்கு மேல், அதாவது எப்பவுமே +1 போட்டுக்கணும். 33 வயதிலிருந்து ஜாதகர் தனித்து செயல்படுவார். அவருக்குனே வந்து சுயமாக சிந்திக்கும் ஆற்றல் இதெல்லாமே வரும். உதாரணத்துக்கு லக்னாதிபதி மறைஞ்சிருக்குன்னு வைங்க, 6, 8, 12 அவங்களுக்கு டெசிஷன் மேக்கிங் பவர் வீக்காக இருக்கும். அப்போ நாம் என்ன சொல்லணும், ப்ரெடிக்ஷன் பண்ணலாம் அப்படின்னா, 32 வயது வரை அவர்களுக்கு இந்த பேரண்டல் கைடன்ஸ், யாரோ ஒருத்தர் அவர்களுக்கு முக்கியமான முடிவு எடுக்கும்போது ஆலோசனை கொடுத்துட்டே இருக்கணும். அவங்களும் அதை எதிர்பார்ப்பாங்க, யாராவது கிட்ட கேட்கலாம். இப்போ தனித்து இண்டிபெண்ட்டாக முடிவு இந்த 32 வயது பூர்த்தி ஆனாலும் 33 வயதிலிருந்து எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு ஃபுல் பொட்டன்ஷியலாக வேலை செய்ய ஆரம்பிக்கும் அவங்களுக்கு. ஸோ அது அந்த லக்னம், அந்த மெச்சூரிட்டி ஏஜ், என்னதான் படித்து பட்டங்கள், மெடிக்கல் டாக்டர் பட்டம் இல்லை PhD வாங்கியிருந்தாலும் இந்த 33 வயது வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்குன்னு ஒரு ஜாதக ரீதியான மெச்சூரிட்டி ஏஜ் வரும். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அதாவது லக்ன முதிர்ச்சி அப்படின்னு கூட, மெச்சூரிட்டி அப்படின்னு கூட நீங்கள் வைத்து கொள்ளலாம். ஸோ மெச்சூரிட்டி ஏஜ். அதுவே வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஜாதகத்தில் சனி, ராகு, கேது இதுதான் வந்து முக்கியமான இயற்கை பாவ கிரகங்கள். அதாவது கர்ம தண்டனைகளை கொடுக்கும், கர்மா, கார்மிக் ரிட்ரிபியூஷன், பனிஷ்மெண்ட் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. நம்ம கேள்விப்படுறோம். பல ஜென்மாந்திரமாக இருக்கக்கூடிய பாவ புண்ணிய கணக்கின்படி தான் இந்த பிறவி ஏற்படுது, மனித பிறவி எந்த பிறவியாக இருந்தாலும். ஸோ இந்த பாவ புண்ணிய கணக்குகளை அது வந்து அனுபவிக்கணும், அனுபவித்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக கழிக்க வேண்டும். அதனால தான் இன்ப துன்பங்கள் வருது. ஸோ இந்த சனி, ராகு, கேது ஜாதகத்தில் உங்கள் ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். அங்கே எத்தனை பரல் விழுந்திருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்போ ராகு கேது எப்போவுமே ஆப்போசிட்டில் தான் இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியும். இப்போ ராகு அமர்ந்த சிம்ம வீட்டில் ராகு இருக்கார். ஸோ 33. அதே வந்து கேது பாருங்கள் 31.
அதே சனி பாருங்கள், மேஷ வீட்டில், கேது கும்ப வீட்டில் இருக்கார், 31 பரல். சனி வந்து மேஷ வீட்டில் இங்கே 26 பரல் இருக்குது. அப்போ சனிக்கு வந்து 26, ராகுக்கு வந்து 33, கேதுக்கு வந்து 31. ஸோ இந்த வயது காலங்கள் நம்ம அந்த ஜாதகர் வாழ்க்கையில் சில திருப்பு முனைகள் ஏற்படும். அது நல்ல மாற்றமாகவும் இருக்கும். ஜாதகத்தின் மற்ற கிரக நிலைகள் தசா புத்திகளை பொறுத்து அந்த மாற்றங்கள் வரும். கெடுதல் தசா புத்திகள் நடந்ததுன்னா கெடுதலான அமைப்புகள் சில டேர்னிங் பாயிண்ட்ஸ் நடக்கும் அவர்கள் வாழ்க்கையில். இப்போ உதாரணத்துக்கு சனி 26 பரல்ல இருக்குது, சனி அமர்ந்த வீட்டில். அப்போது 27 வயதில் அந்த 26 to 27 அந்த டிரான்சிஷன் இருக்குது இல்லைங்களா, அந்த டைமில் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வரும். ஸோ இதுதான் மேபி 7ஆம் பாகத்தில் இருக்கங்காட்டி திருமணம் கூட அமையலாம் 27 வயதில் அப்படின்னு கூட நாம் எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் வந்து சனி வந்து அமர்ந்த வீடு சில திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். என்னுடைய உதாரண ஜாதகத்தில் 34 பரல் சனி அமர்ந்த வீடு, 34 வயதில் தான் எனக்கு திருமணம் நடந்தது. அதே ஆண்டு காலம் என்னுடைய தந்தையும் மரணித்தார். ஸோ இதுதான் இது இப்போ இது வந்து வாழ்க்கை, அதாவது வாழ்க்கை ஒரு இது வந்து போயிட்டுருக்குன்னு வைங்க, ஒரே டைம் லைனில் இப்படி போயிட்டுருக்குன்னு வைங்க. சில திடீர்னு ஒரு டீவியேஷன் நடக்கும், அந்த திருப்பு முனை, அதை வைத்து அந்த பைவட் பாயிண்ட்டை வச்சு வாழ்க்கையை ஒரு ட்விஸ்ட்டு தரும். வாழ்க்கை பயணம் அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் வந்து அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கும் வாழ்க்கை, இல்லை ஒரே மாதிரி நரக வாழ்க்கையாக போயிட்டுருக்கோம் ஒன்றுமே இல்லாமல், அப்படி யாருடைய வாழ்க்கையும் இருக்காது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக திருப்பு முனை இருக்கும். அதை வைத்து சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த வயது காலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்த அஷ்டக வர்க்கம் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த அஷ்டக வர்க்க கட்டத்தில் நான் பார்த்தவரை என்னுடைய அனுபவத்தில் சனி ராகு கேது இது இருக்கிறது பார்க்கணும். ஏன்னா இதுதான் வந்து அந்த கர்ம ரீதியான பலன்களை, கர்ம பலன், அந்த பலன்களை தரக்கூடிய வயது காலம். இப்போ இங்கே இந்த உதாரணம், இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். அப்போ இவங்களுக்கு ஸோ இது 27 மேபி திருமணம் கூட நடக்கலாம். அடுத்து ராகு அமர்ந்த வீடு பாருங்கள், 33. இப்போ 33இல் ஏதோ ஒரு மாற்றம் வரும் அவங்களுக்கு, லாபஸ்தானத்தில் இருக்குங்காட்டி ஏதாவது மாற்றங்கள் வரும். கேது அப்போ 31 வயது, அந்த 31 to 32 வயது ஏதோ மாற்றம் வரும். இது நல்ல மாற்றமாக இருக்கலாம், கெடுதல் மாற்றமாகவும் இருக்கலாம். அது அந்தந்த ஜாதகருடைய வாழ்க்கை முறை என்னங்கிறது கேட்டு தான் பலன் தெரிஞ்சுக்க முடியும். அந்த எப்படி அவங்க இது போகுது. இப்போ வேலையில் இருக்காங்க அப்படின்னா அது வேலையில் மாற்றம் வரலாம், அந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் வரும். இதே வந்து இதில் வந்து ரெண்டு விதமான மாற்றம் இருக்கும், நல்லதும் இருக்கும் கெடுதலும் இருக்கும். அது எப்பவுமே அப்படி தான். நீ இதே வந்து ராகு கேதுக்குள், இப்போ இந்த உதாரண ஜாதகமே நான் போட்டிருக்க ஜாதகமே ராகு கேது ஆக்சிஸ், இந்த அச்சுக்குள் எல்லா கிரகங்களும் இருக்குது அப்படின்னா இந்த ராகு கேது இந்த காலசர்ப்ப தோஷம் விடுபடும் வயது, யோகமாக மாறக்கூடிய வயது இந்த லக்ன பரல் 33 வயதிலிருந்து ரிலீஸ் ஆகும். எல்லா கிரகங்களுடைய இந்த ராகு கேது இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து ரிலீஸ் ஆகும். அதே சமயம் சில ஜாதகங்கள் அந்த 30 லக்ன பரல் இந்த 33 வயதில் ரிலீஸ் ஆகாது. அப்போ ராகுவோடைய இது அமர்ந்த வீட்டுடைய பரல் பார்க்கணும். இந்த 33 34 வயசுலேருந்து ரிலீஸ் ஆகலாம், இல்லை 32 வயசுலேருந்து ரிலீஸ் ஆகிருக்கலாம். அது வந்து அந்த இந்த நாம் அனுபவ ரீதியாக தான் அவங்ககிட்ட கேட்கணும். அந்த டைமில் ஏதாவது மாற்றம் நடந்ததா, அது அப்படியே லைஃப்பை அப்படியே புரட்டி போடக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். ஒரு வேலையில் இருப்பாங்க, திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இல்லை வந்து இந்த காலசர்ப்ப தோஷ அமைப்பு உள்ளவங்களுக்கு அந்த யோகமாக மாறும்போது இந்த வாழ்க்கை தரம் உயரும், பொருளாதார இதில் உயரலாம். உதாரணத்துக்கு இவங்க லாபஸ்தானத்தில் ராகு 11இல் ராகு இருந்தால் நல்லது. சனி ராகு கேது, சனி ராகு அல்லது கேது வந்து 11 6 6 3 6 11ஆம் பாவத்தில் இருந்தால் நல்லதுன்னு ஜோதிட விதிகள் சொல்லுது. ஸோ அந்த டைம் நல்ல மாற்றங்களும் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் ஏற்படலாம். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. இந்த லக்னத்தை இந்த அஷ்டவர்க்கத்தை வைத்து இந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்கலாங்க. இதுக்கு தான் இந்த அஷ்டவர்க்கம் தேவைப்படும். இது வந்து ஏன்னா இதுக்கு ஒரு கதை இருக்குது. அது சொல்கிறாங்க, அந்த ரிஷிகள் வந்து இப்போ இந்த கலியுகம்லாம் வரும்போது ஜோதிடர்களுக்கே சம்டைம்ஸ் வந்து கிரகங்களை வைத்து சில கண்டுபிடிக்க முடியாது, அதனால் வந்து இந்த அஷ்டவர்க்கம்னு ஒரு சிஸ்டம் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு ஏன்னா ஈஸியாக பின் பாயிண்ட் பண்ணலாம். ஏன் இது ஒரு ஸ்னாப்ஷாட் மெத்தட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அஷ்டவர்க்க கட்டம் இது இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாக டக் டக் டக்குன்னு பாயிண்ட் அவுட் பண்ணலாம். இந்த இந்த வயதில் இந்தந்த விஷயங்கள் நடக்கும். அதே வந்து திருமணம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். குரு, சுக்கிரன், அதே புதன், இந்த 3 சுபகிரகங்கள் அமர்ந்த இந்த பரல்கள். இப்போ குரு பாருங்கள் மீன ராசியில் இருக்குது, அங்கே 39 இருக்குது. சுக்கிரன் பாருங்கள் இங்கே ரிஷப ராசியில் 8ஆம் இடத்தில் 18. புதனும் அவருடைய சொந்த வீட்டில் மிதுனத்தில் 25. அப்போது இந்த வயதுகளில் திருமணம் நடக்கலாம். இந்த டிரான்சிஷன் 39 to 40 அல்லது 19 அல்லது 26 வயதில் திருமணம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா திருமணம் நடக்கும். சில டைம் லேட் ஆகும். நிறைய ஜாதகங்கள் 40 வயதுலையும் கூட திருமணம் நடக்குது இல்லைங்களா? நாம் பார்க்குறோம் யதார்த்தமாக பெரும்பான்மையாக சீக்கிரம் நடந்துடும் அந்த 36க்கு முன்னாடி. சில ஜாதகங்கள் ஒரு 25% இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் லேட் ஆகுது. அது பல விஷயங்கள் உண்டு. ஸோ இதுதான் இந்த 3 வயதிலும் திருமண காலத்தை குறிக்கக்கூடிய காலம். இது வந்து கர்ம ரீதியான மாற்றங்கள், டேர்னிங் பாயிண்ட்டு. ஏன்னா தலைப்பு நாம் இதுதான் போட்டிருக்கோம், வாழ்வில் திருப்புமுனை ஏற்படும் காலம், டேர்னிங் பாயிண்ட்.
இந்த சனி ராகு கேது எங்கே அமர்ந்ததோ அந்த பரல்களுடைய வயது. இது குரு சுக்கிரன் புதன் வந்து திருமண அமைப்பு. லக்னம் வந்து அந்த மெச்சூரிட்டி ஏஜ் அதுதான். சில பேர்த்துக்கு லக்னத்தில் இங்கே 22 பரல் இருக்குது, 23லேயே அவர்கள் வாழ்க்கையை இண்டிபெண்ட்டாக செயல்படுத்தக்கூடிய திறமை உள்ளவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கு மெச்சூரிட்டி, வாழ்க்கையின் யதார்த்தங்கள் புரிய ஆரம்பிக்கும். ஓ, லைஃப்னா இதுதான் அப்படிங்கிறது தான் இந்த லக்ன புள்ளியோடைய மெச்சூரிட்டி ஏஜ். ஸோ இந்த மாதிரியான மெத்தட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் நல்ல வீடியோஸ் என்னால் போட முடியும். ஸோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்புவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறங்கிறத போடுறேன். ஸோ நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் ஆச்சு. கொஞ்சம் கோல்டு, அதனால் என்னால் தொடர்ந்து போட இயலவில்லை. ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே எதிர்பார்ப்பீங்க தெரியும். இதில் வந்து என்னென்னா, சார் சரிங்க சார், இந்த விஷயம்லாம் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, எங்கே படிச்சீங்க, எப்படி நீங்கள் இது பண்ணீங்கன்னா, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே புத்தகம் தாங்க. அஷ்டவர்க்கத்துக்கு நம்ம தலைவர் BV Raman, Bangalore Venkataraman ஒரு புஸ்தகம் போட்டிருக்காரு, அஷ்டவர்கா சிஸ்டம் ஆஃப் ப்ரெடிக்ஷன். நீங்கள் இது வாங்கிட்டீங்கன்னா, இது நான் 2007 ஜோதிடம் கற்றுக்கிற ஆண்டு, அந்த டைமில் வாங்கினது. 2007 ஃப்ளிப்கார்ட் ஆரம்பித்த புதுசு, 70 ரூபா. இன்றைக்கி இந்த புஸ்தகம் எனக்கு தெரிந்து தோராயமாக ஒரு 200 ரூபாய் இருக்கும். ஸோ இது வாங்கிட்டிங்கன்னா இதில் வந்து எல்லா விஷயங்களுமே இருக்கும். இதில் வச்சு ஆயுள் கணிதம், தசா புத்திகளுக்கு எப்படி அஷ்டவர்க்கத்தை வைத்து பலன் எடுப்பது, நல்ல பலன் கெடுதல் பலன், எல்லா மெத்தடும் இதில் இருக்கும். நீங்கள் வாங்கி பரிசோதித்து பாருங்கள். அப்படி தான் இவரே சொல்லியிருக்கிறார். யார்? BV Raman என்ன சொல்லியிருக்காரு? I leave it to the students of astrology for research அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் இதில் எத்தனை குழந்தைகள் அஷ்டவர்க்கத்தை வைத்து கண்டுபிடிப்பது, சகோதரர்கள், இதெல்லாமே இதில் இருக்குது. பட் எல்லா டைம் எல்லா ஜாதகத்துக்கும் அஷ்டவர்க்கம் ஒர்க் ஆகாது, அந்த வயது காலம் கரெக்டாக வராது. இது ஒரு மெத்தடு தான். இது ஒன் ஆஃப் the method. பல முறைகளில் இந்த பலன் எடுக்கிறதுக்கு இது ஒரு மெத்தடு. இப்போது லக்கணம், இந்த பொதுவாக லக்கணத்தில் 25 பரல், இரண்டாம் குடும்பஸ்தானத்தில் 22 பரல் இருந்தால் போதுன்னு இந்த மினிமம் பாயிண்ட்ஸ் போட்டிருக்காரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விரய பாவத்தில் பாருங்கள், 16 பாயிண்ட் இருந்ததுன்னா போதும். ஏன்னா அதிக விரயங்கள் ஏற்படாது. ஸோ இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தானத்தில் 54 பரல் வரைக்கும் இருக்கலாம், 11ஆம் பாவம், அதுக்கு மேலே இருக்க முடியாது. ஸோ மொத்தமே 337 பாயிண்ட்ஸ் தான் வரும், அதுக்கு மேலே எக்ஸீட் ஆகாது. மேக்ஸிமம் யாராவது ஒரு பாவத்தில் 51 பாயிண்ட்டு ஒரு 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 ஜாதகத்தில் பார்த்துருக்கேன் 51 பாயிண்ட்லாம் இருந்திருக்கு. ஸோ 51 வயதில் அவர்களுக்கு திருப்புமுனை ஏற்படலாம் அப்படின்னு நாம் கணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அஷ்டக வர்க்கம். அமேசான்லேயே இந்த புஸ்தகம் இருக்கும், வாங்கி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுங்கள் எல்லோரும். ஜெகநாத ஹோரா அது எப்படி யூஸ் பண்ணுறாங்க அந்த வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், அதில் ஈஸியாக நீங்களே பார்த்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஆப்பு, இந்த ஆஸ்ட்ரோசைஸ் அது மாதிரி ஆப் ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா அதிலே இந்த அஷ்டவர்க்க கட்டம் வரும். இந்த மாதிரி கட்டம் வராது, அதில் வந்து லைனாக கொடுத்துருப்பாங்க, அது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி கட்டம் உங்களுடைய ஜோதிட நோட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை ஜெகநாத ஹோரா ஆப் வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஆன்லைனில் ஏதாவது இருந்தால் போட்டு நீங்களே பாருங்கள், ஃப்ரீ தான். ஸோ அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், அதையும் போய் பாருங்கள். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.